vijaytv யின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களிடத்தில் பிரபலமானார் bala. கஷ்டப்படும் மக்களை தேடி சென்று உதவி வரும் நிஜ கருணை வள்ளலாக வலம் வருகிறார் kpy bala. மேலும் gandhikannadi என்கின்ற திரைப்படம் மூலம் ஹீரோவாக அவதாரம் எடுக்கிறார் நம்ம bala. gandhikannadi திரைப்படத்தில் bala ஹீரோவாக நடிக்க அவருக்கு ஜோடியாக namitha krishnamoorthy நடித்துள்ளார். இப்படத்தை ஷெரீப் இயக்கியுள்ளார். இப்படத்தில் பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா அமுதவாணன், மனோஜ் பிரபு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இப்படம் சுமார் ரூபாய் 2.70 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி gandhikannadi படம் திரைக்கு வந்தது. சிவகார்த்திகேயனின் மதராசி படத்திற்கு போட்டியாக ரிலீஸ் ஆனதால் gandhikannadi படத்திற்கு போதுமான திரையரங்குகள் கிடைக்கவில்லை. ரிலீஸ் ஆன முதல் நாளில் gandhikannadi திரைப்படம் 35 லட்சம் மட்டுமே வசூலித்திருந்தது. பின்னர் இரண்டாவது நாளில் இப்படத்திற்கு ரூபாய் 45 லட்சம் வசூல் கிடைத்தது. போக போக பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைத்ததால் ஞாயிற்றுக்கிழமையன்று gandhikannadi படத்தின் வசூல் மேலும் அதிகரித்தது. அதன்படி நேற்று gandhikannadi திரைப்படம் இந்தியாவில் ரூபாய் 65 லட்சம் வசூலித்திருந்தது. இதன் மூலம் 3 நாள் முடிவில் இந்திய அளவில் இப்படம் ரூபாய் 1.45 கோடி வசூலித்துள்ளது. உலக அளவில் இப்படத்தின் வசூல் ரூபாய் 3 கோடியை தாண்டிவிட்டதாக கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.